இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் அவர்கள் மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்து கொள்ளுகின்ற வீடியோ வெளியானது. அரசு பணியும் அவர் சேர்த்து கவனிக்கின்ற புகைப்படமும் வெளியானது. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற தருணத்தில் ஜெயலலிதா அவர்கள் இதே அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். நீண்ட நாள் ஆகியும் நம்ம ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி மருத்துவம் பார்த்து கொண்டார்கள், அதோட அரசு பணியை அவங்க கவனித்ததாக சொன்னாங்க. அப்படின்னா அரசு பணியை கவனித்தார்கள் என்றால் ஒரு புகைப்படத்தை வெளியிடக்கூடாதா, ஒரு வீடியோவை வெளியிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. அந்த தருணத்துல கூடவே இன்றைக்கான முதலமைச்சர் அன்றைக்கு கேட்டாரு. ஸோ முதல்வர் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார், ரொம்பவே மர்மமாக இருக்கிறதே, மக்கள் அவருடைய உடல்நிலையை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றார்கள், வீடியோ வெளியிடுங்க அப்படின்னு அன்னைக்கு கேட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு முதல்வர் அவர்கள் நடைபயிற்சி போகின்ற பொழுது ஒரு தலை சுற்றல், மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு வீடு திரும்புவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அப்போலோ மருத்துவமனைக்கு போய் சேர்ந்து 4 நாள் ஆகி போய்விட்டது. இங்க எதிர்கட்சியில் இருக்கிறவங்களும் வந்து முதலமைச்சருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். மக்களும் குழப்பத்தில் இருக்கின்றார்கள், கட்சிக்காரங்களும் கவலையில் இருக்கின்றார்கள். அதனால முதல்வருடைய உடல்நிலை தொடர்பாக வீடியோவை வெளியிட்டு இருக்கின்றார்கள். முதல்வரை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்துல நடக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல யாரெல்லாம் பயனடைந்தார்களோ அந்த பயனாளர்களிடத்துல வந்து காணொலி வாயிலாக பேசுகின்றார். அது மட்டும் இல்லாம முதல்வருக்கு அருகாமையில் தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம் இருக்கின்றார். அந்த பக்கம் டாக்டர் எழிலன் இருக்கின்றார். முதல்வரை பொறுத்த வரைக்கும் அரசு கோப்புகள்ல கையெழுத்திடுகின்றார். அப்படி கையெழுத்திடுகின்ற பொழுது அவருடைய கையை பார்க்கின்ற பொழுது அந்த கையில குளுக்கோஸு மற்றும் மருந்து ஏற்றுவதற்கான அந்த ட்ரிப்ஸ் போடும் கருவியை பொருத்தி இருக்கின்றார்கள். முதல்வர் கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கின்றார், கூடவே லுங்கி கட்டியிருக்கின்றார். அவரு இருக்கையில அமர்ந்திருக்கின்றார், கையெழுத்திடுகின்றார். இந்த விவரங்கள் நமக்கு நன்றாக தெரிகிறது. நம்ம முதல்வரை பார்ப்பதற்கு அடிக்கடி வந்து மூகா முத்தும் மூகா தமிழரசு அவர்களும் அண்ணன் தம்பி 2 பேரும் போயிட்டு முதல்வரை பார்த்துட்டு இருக்காங்க. முதல்வருடன் யார் இருக்கிறாங்க கூட அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மனைவி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கட்சிக்காரங்களுக்கு கட்சி சார்பாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யாரும் அப்போலோ மருத்துவமனைக்கு வராதீங்க, அவங்கவங்க மாவட்டத்திலே இருங்க, அமைச்சர் பெருமக்கள் கூட வர வேண்டாம். தேர்தல் நேரமாக இருப்பதனால முதல்வரை வந்து நீங்க பார்ப்பதனால மக்கள் பணி தடைபட்டு விடும், உறுப்பினர் சேர்க்கையும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டமும் சிறப்பாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் வந்து மருத்துவமனையில் இருந்துகிட்டே வந்து தற்போதைய நிலவரம் என்ன என்பதை கேட்டு அறிந்து கொண்டு இருக்கின்றார். அன்பகம் கலை அவர்களும் மற்றும் பூச்சி முருகன் அவர்களும் நம்ம முதல்வரை போய் பார்த்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் பார்த்த பிறகு முதல்வர் அவர்கள் வந்து என்னப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மருத்துவமனையில் இருக்கிறவங்கள பார்த்து தான் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நாம கேட்போம். ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அவரை பார்க்க வந்தவங்களை என்னப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுனால முதல்வருடைய உடல்நிலை நல்லா இருக்குது, எந்தவித பிரச்சனையும் இல்லை, தலை சுற்றலெல்லாம் நின்று போயிருக்குது அப்படின்ற விஷயம் மட்டும் நன்றாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் எப்போதுதான் வெளியே வருவார், அதாவது டிஸ்சார்ஜ் ஆவார் அப்படின்னு செய்தி குறிப்பு எதுவும் இல்லை என்றாலும் கூட குத்து மதிப்பாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் சனிக்கிழமை வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பார். அது வரைக்கும் அரசாங்க நிகழ்வுகள், அரசு விழாக்கள் எல்லாவற்றிலும் வந்து நம்ம துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் கவனிப்பார்கள் அப்படின்ற வாய்மொழி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. முதல்வர் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதில் இருந்து ஒரு பைத்தியக்காரன் கூல் சுரேஷ் என்று சொல்றவன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் சுற்றிக்கிட்டே இருப்பான். படம் ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அவன் பல்வேறுபட்ட கெட்டப் போட்டுக்கிட்டு வந்து படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுப்பான். இப்போ முதல்வர் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதனால தினந்தோறும் மருத்துவமனைக்கு வந்து பிரார்த்தனை பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன் என்று தொல்லை பண்ணிட்டு இருக்கான் போல இருக்குது. உடனடியாக திமுக தரப்பிலிருந்து கூல் சுரேஷ் அவர்களே இங்க வர வேணாம், நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் விரட்டடித்திருக்கின்றார்கள். அதனால முதல்வரை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை வரையில் ஓய்வில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் பரிந்துரைத்திருக்கின்றார்கள். முதல்வரை பொறுத்த வரைக்கும் வருகிற ஞாயிற்றுக்கிழமை நம்ம பிரதமர் வருவார் இல்லையா, எங்க கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு. அந்த தருணத்துல முதல்வர் அவர்கள் அந்த விழாவில் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனா முதல்வர் சனிக்கிழமை தான் வீட்டுக்கே வரார் என்பதனால பிரதமருடன் நம்ம முதல்வர் அவர்கள் கலந்து கொள்ள வாய்ப்பில்லை அப்படின்னு திமுக தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, அதற்கு முன்பாக கூட முதல்வர் அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆகலாம். அதற்காக முதல்வருடன் போகக்கூடிய எல்லா கான்வாய்களும், அதாவது காரு, எமர்ஜென்சி வாகனம் மற்றும் 108, அதாவது ஆம்புலன்ஸு எல்லாமே வந்து மருத்துவமனையினுடைய வளாகத்தில் தான் இருக்கிறது. முதல்வர் வந்து திடகாத்திரமாகத்தான் இருக்கின்றார் அப்படின்ற விஷயம் எல்லாம் வந்து தெரிவிக்கப்படுகிறது. முதல்வருக்கு என்னதான் சாப்பாடு தராங்க அப்படின்ற விவரத்தையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறாங்க. காலையில முதல்வரை பொறுத்த வரைக்கும் சூடா இருக்கக்கூடிய சூப்பு போன்ற உணவுகளை அவர் எடுத்துக்கொள்ளுகின்றாராம். அது மட்டும் இல்லாம நேரத்துக்கு உறங்கி நேரத்துக்கு எழுந்திருக்கின்றாராம். நேரத்துக்கு உறங்க மாட்டாரு, நேரத்துக்கு எழுந்திருக்க மாட்டார் என்ற காரணத்தினால தான் மருத்துவமனையில மருத்துவ பரிசோதனை செய்து கொண்ட பிறகு உடனடியாக வீட்டுக்கு அனுப்பவில்லையாம். அது மட்டும் இல்லாம முதல்வரை பொறுத்த வரைக்கும் தலை சுற்றல் என்று சொல்லிட்டு கிரீம்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் தான் அவரை அனுமதித்தாங்க. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் 2 நாள் அங்கே என்னென்ன உடல் பரிசோதனை செய்ய முடியும், ஆற்று, நுரையீரல் மற்றும் கல்லீரல், மற்றபடி உடல்ல எங்கேயாவது வந்து இரத்த கட்டுக்கள் இருக்கிறதா இல்லை கட்டிகள் இருக்கிறதா எல்லாவற்றையும் வந்து கிரீம்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில வந்து பரிசோதித்திருக்கின்றார்கள். பிறகு நேற்று வந்து ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனைக்கு முதல்வரை மாஸ்க் போட்டு அழைத்து சென்றார்கள். அங்கேயே அழைத்து சென்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது முதல்வருடைய உடல்நிலையில ஏதாவது புற்றுநோய் கட்டிகள் இருக்கிறதா இல்லை புற்றுநோய்க்கான அறிகுறிகள் இருக்கிறதா என்று சொல்லிட்டு முழுவதுமாக அவரை பரிசோதித்திருக்கின்றார்கள். பொதுவாக 60 வயசுக்கு மேலே ஆகி போச்சுன்னா உடல் வந்து ஒத்துழைப்பது கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த 4 ஆண்டுல முதல்வரை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனைக்கு எப்போ போனார் என்றே தெரியாது. வழக்கமான உடல் பரிசோதனையை வீட்டிலிருந்தே பண்ணுவார். ஸோ அதனால இப்போது மருத்துவமனைக்கு போயிருப்பதனால முதல்வருடைய மொத்த பாடி செக்கப்பும் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று தான் புற்றுநோய்க்கான ஆய்வையும் செய்திருக்கின்றார்கள். கிரீம் சாலையிலிருந்து ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்று, அதனால முதல்வருடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு குடும்ப தரப்பில் இருந்தும் காணொலி வெளியிட்டும் மருத்துவமனை தரப்பில் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது, முதல்வருக்கு தலை சுற்றல் என்று சொல்லித்தான் 2 அறிக்கைகள் வந்தது. மற்றபடி முதல்வர் அவர்களுக்கு உடல்நிலை இந்த பிரச்சனை தான், அதனால தான் தலை சுற்றல் வந்தது என்ற விவரமானது இதுவரைக்கும் தெரிவிக்கப்படலை. ஆனா 2 நாள்ல முதல்வருக்கு என்ன மாதிரியான சோதனைகள் செய்யப்பட்டது, பரிசோதனையினுடைய முடிவுகள் என்னவா இருக்கிறது, முதல்வர் எத்தனை நாள் வீட்டுக்கு போனாலும் ஓய்வெடுக்க வேண்டும், முதல்வருடைய தலைவலிக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைப்பாங்க. ஸோ மொத்தத்தில் முதல்வர் ஆரோக்கியமாக இருக்கின்றார், எந்தவித பதட்டமும் வேணாம், கட்சிக்காரங்க அவங்க வேலையை பாருங்க. இரண்டாவது, கட்சிக்காரங்கிட்ட 24 மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் சரி எப்படிப்பா போகுது கட்சி பணி அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கின்றாராம். இது மருத்துவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொல்லையாக தான் இருக்கிறதா. அதையெல்லாம் தாண்டி அரசியல் பூர்வமான சில கருத்துக்களும் சமூக வலைதளத்தில் உலாகிறது. அதை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். முதல்வரை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனையிலிருந்து இன்னைக்கு கூட அவர் டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ற கருத்து மட்டும்தான் எல்லோரிடத்திலும் பரவியது. அதுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து சொன்ன தகவலே சாட்சி. முதல்வருக்கு எல்லா விதமான பரிசோதனையும் செய்தாகி போய்விட்டது. முதல்வருடைய உடல்நிலை எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்கிறாரு. அவருக்கான சோதனை முடிவடைந்து விட்டதனால இன்னைக்கு கூட அவர் டிஸ்சார்ஜ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லை, மா சுப்பிரமணியன் அவர்கள் கூட வந்து எப்பா உடல்நிலையில எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, அவர் நல்லா தான் இருக்கிறாரு, அதனால இன்னைக்கு கூட அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்படலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனாலும் முதல்வர் வந்து சனிக்கிழமை வரைக்கும் ஹாஸ்பிட்டல் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அரசியல் காரணங்களுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் எழுகிறது. எதற்கென்று கேட்டீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் வருகின்றார்கள். அந்த விழாவில் முதல்வர் கலந்து கொள்ள வேண்டும், புரோட்டோகால் என்று சொல்லப்படுகின்ற மரபுபடி. அப்படி கலந்து கொள்ளவில்லை என்றால் ஏதாவது மருத்துவ காரணங்கள் மட்டுமே சொல்ல முடியும், இல்லை வெளிநாட்டில் இருக்கணும். இந்த விஷயங்கள் அடிப்படையில் தான் பிரதமர் கலந்து கொண்டுகின்ற விழாவில் முதல்வர் கலந்து கொள்ளாம தவிர்க்கலாம். மற்றபடி அப்படி தவிர்க்க கூடாது, அது சட்டத்திற்கு புறமானது. அதனால முதல்வரை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது கடுமையான விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காரு. தேர்தல் நெருக்கமா இருக்கிறது, அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில போட்டிருக்குது. இந்த தருணத்துல போயிட்டு நாம அரசு விழா தானே, அதுலயும் ராஜேந்திர சோழனுடைய குரு பூஜை தானே, அதனால கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கலந்துக்கிட்டாங்கன்னா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மத்தியில உம்முன்னு உட்கார முடியாது. ஏன்னா அரசியல் நிலைப்பாடு காரணமாக, கொள்கை நிலைப்பாடு காரணமாக அங்க போய் சண்டை போட்டுக்கணும் இருக்க முடியாது. அதனால அங்க போனா இயல்பாக தான் பேசணும், இயல்பாக தான் பழகணும். ஆனா தேர்தல் நெருக்கத்திலும் சரி, கடுமையான விமர்சனம் வச்சிருக்கிற இந்த தருணத்திலும் சரி, நாம பிரதமருடன் போயிட்டு விழாவில் கலந்து கொள்வது சரியா இருக்குமா அப்படின்ற ஒரு அரசியல் பூர்வமான நிலைப்பாடு காரணமாகவும் சனிக்கிழமை வரைக்கும் அவர் மருத்துவமனையில் இருப்பார் என்ற விமர்சனங்களும் எழுகிறது. இன்னொரு விமர்சனம் என்ன தெரியுமா? திமுகவில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை என்றால் நேராக காவேரி மருத்துவமனையில போய் தான் மருத்துவம் பார்த்துக்குவாங்க. ஆனா இந்த முறை அப்போலோ மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. ஏன்டா அப்போலோ மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, அப்போலோ மருத்துவமனையில எழிலரசன் நாகப்பன் என்கின்றவர் வந்து அங்கேயே பிராக்டிஸ் பண்றாரு, அப்போலோ மருத்துவமனையில வேலை பார்க்குறாரு. இந்த எழிலரசன் யாரு அப்படின்னு பார்க்கும்போது திமுக எம்எல்ஏ தான், கட்சிக்காரன், முதல்வருடன் எப்போதும் இருப்பாரு. அதனால அவரு அங்கிருந்து முதல்வரை கவனித்துக் கொள்வது நன்றாக இருக்கும். எழிலரசனை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் ஆஃப் டாக்டர் என்று சொல்லப்படுகின்ற எம்டி முடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்படி நல்லா முதல்வரை பற்றியும் தெரியும், முதல்வருடைய உடல்நிலையை பற்றியும் தெரியும். தொடர்ச்சியாக முதல்வரை அவர் தான் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அப்போலோவில் வேலை பார்ப்பதனால அங்கே போனால் தான் சரியா இருக்கும் அப்படின்றதுனால நேருடைய காவேரி மருத்துவமனையை தவிர்த்து விட்டு அப்போலோ மருத்துவமனை சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ மொத்தத்தில் வீடியோவும் பார்த்துருப்பீங்க, முதல்வருடைய உடல்நிலையும் வந்து நாம ஃபுல் அப்டேட் தந்துட்டோம். உடல்ல குளுக்கோஸ் ஏற்றுவதற்காக ட்ரிப்ஸ் போடுகின்ற கருவியெல்லாம் போட்டிருக்காங்க. தலை சுற்றலுக்கு ட்ரிப்ஸ் போடுறது சரிதான், அதை தாண்டி என்னென்ன பண்ணாங்க அப்படின்ற விரிவான அறிக்கையை நாமளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். அப்போலோ மருத்துவமனை இன்னைக்கோ நாளைக்கோ அந்த அறிக்கை வெளியிடும். அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். நன்றி நண்பர்களே.